Friends, good evening. என்கிட்ட நிறைய பேர் நீங்கள் கேக் எப்படி செய்யணும்னு கேட்டீங்க. இப்படி ஒரு பவுலு, இதே போல் ஒரு பவுலு வச்சுக்கோங்க. இது மெஷரிங் கப் கப்பு மாவு ஆயில் எல்லாம் வந்து கலக்கிறதுக்கு, ஓகேவா, எடுக்கிறதுக்கு. அதே போல் இது பேக்கிங் சோடா, உப்பு, பேக்கிங் பவுடர்லாம் எடுக்கிறதுக்கு, அப்புறம் கொக்கோ பவுடர் அதெல்லாம் எடுக்கிறதுக்கு நம்ம இந்த ஸ்பூன் வச்சுக்கலாம். இது வந்து நம்ம மிஷினில் எக் பீட்டர் வேணான்னு கே கிடையாது. இப்படி இருந்தாலும் போதும், இல்லை இப்படி இருந்தாலும் போதும். ஓகேவா? இது வந்து அந்த பேட்டரை மிக்ஸ் பண்ணதுக்கு அந்த இதுக்குள்ளது. ஓகே, இது வந்து அந்த கேக்கை வந்து நம்ம வந்து பேக் பண்ணதுக்கு முன்னுக்கு ஆயிலோ இல்லை வந்து கீயோ பட்டரோ தடவி அதில் வந்து பவுடர் போட்டு, அதாவது மைதாவோ கோதுமை மாவோ போட்டு அதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி வச்சோன்னா கேக்கு வெடிக்காமல் இந்த ஒட்டாமல் வரும். ஓகேவா? இதுதான் கேக்கு பேக்கிங் ட்ரே. ஓகே, இவ்வளோ தான் இன்க்ரீடியன்ட்ஸ். ஓகே, அதுக்கு பிறகு என்ன பொருள்லான்னா எக் எடுத்துக்கணும், cocoa powder, baking powder, baking soda, vanilla essence, அதுக்கு பிறகு Aavin ghee. Okay, then maida, sugar, அதாவது கோல்டு வின்னர் ஆயில் இல்லை வந்து பட்டர் எடுத்துக்கலாம். ஓகே, அதுக்கு பிறகு ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட். இவ்வளோ தான் நமக்கு தேவை. ஓகே, இப்படி ஒரு தனி பவுல் எடுத்துக்கணும். அதில் இப்போ வந்து மைதா மாவு இப்படி வந்து இதுக்கு நம்ம வந்து இந்த இந்த பவுலாக இருந்துச்சுன்னா இருந்து ஒரு கப்பு போதும் இருந்து. ஓகேவா? அதனால் ஒரு கப் எடுத்திருக்கோம். அதுக்கு பிறகு வந்து கொக்கோ பவுடர் எடுத்திருக்கோம். கொக்கோ பவுடர் வந்து இந்த இந்த ஸ்பூனில் இந்த ஸ்பூனில் எடுக்கணும். அதில் ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். கொஞ்சம் காஃபி பவுடர், ஒரு பிஞ்சு சால்ட்டு, இதெல்லாம் சேர்த்துருக்கேன் இது கூடால. இதை வந்து எப்படி பண்ணணும்னா ஒரு சீவரில் வச்சு நல்லா சூ பண்ணிவிட்டு இதை வச்சு நல்லா சலிச்சிட்டு அதுக்கு பிறகு மிக்ஸ் பண்ணணும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ மாவை மிக்ஸ் பண்ணிட்டோம்.
இப்போ இன்னொரு பவுலில் நம்ம நாலு எக்கு, ஒன்றரை கப்பு சுகர் போட்டிருக்கேன். போட்டு அதை நல்லா பீட் பண்ணியிருக்கோம். இனி இது கூடால ஒரு கப்பு ஆயில், ஒரு கப்பு பால், இவ்வளவும் மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் அந்த பவுடரை அது கூடால சேர்த்து பேக்கிங் ட்ரேயில் ஊற்றி பேக் பண்ண வேண்டியதுதான். ஈஸியான மெத்தடு தான்.
இது எனக்கு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னுக்குள்ள ஓவன். இதில் கேக்கு கேரமல்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதில் வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணோன்னா அது வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் என்ன மினிட்ஸு காமிக்கு வருது. அதில் டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு அது அந்த அதுக்கு பிறகு உள்ளதுக்கு நம்ம வந்து உள்ளே வச்சு பேக் பண்ணிடலாம். நம்ம டூத் பிக்கை எடுத்து குத்தி பார்க்கணும், அது வந்து வெந்திருக்கா, தண்ணி இந்த ஒரு மாதிரி மாவு போல் இருக்கா இருந்து அப்படின்னு சொல்லி டூத் பிக்கில் ஒட்டாமல் வந்துச்சுன்னா இருந்து நம்ம கேக்கு ரெடி ஆயிட்டு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கேக்கு ரெடி ஆகிட்டு. நம்ம இப்போ வந்து ஒரு டூத் பிக் எடுத்து இப்படி நம்ம இன்சர்ட் பண்ணி பார்த்தோம்னா அதில் தண்ணியே இல்லை பாருங்கள், ப்ளெயினாக தான் இருக்குது. அப்போ இப்போ வெந்துட்டுன்னு அர்த்தம். இதை எடுத்து வெளியே வச்சுட்டு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து தட்டி பார்த்தோம்னா கேக்கு ரெடி. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளவு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அதுலேருந்து ஒட்டாமல் வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இதை வந்து தான் நம்ம ஐசிங் பண்ணால் அது நமக்கு நிறைய சக்கரை ஆயிரும்னு சொல்லிட்டு நான் ஐசிங் எல்லாம் பண்ண மாட்டேன். இதே ஹெல்த்தியாக இருக்கட்டும்னு சொல்லி இப்படியே கொடுத்துருவேன்.